வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 அக்டோபர் 8 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழை பொழிவு இப்பொழுது வரை வரப்பெற்றது மட்டும். மேலும் வானிலை அமைப்பு அடுத்தடுத்து வரிசை கட்டி நிற்கும் தமிழகம் ஊடாக, அதுவும் தமிழகம் ஊடாக வரிசை கட்டி நிற்கும் வளிமண்டல சுழற்சிகள், அரபிக்கடலில் உருவாகப் போகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி, அடுத்து தொடங்க இருக்கிறது வடகிழக்கு பருவமழை. தொடர்ச்சியாக மழை இருக்கிறது. உங்கள் ஊருக்கு மழை எப்பொழுது? விளக்கமான அறிக்கை இதில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழை பொழிவு வரப்பெற்றது வரை மணி ஆக 6 மணி வரை வரப்பெற்றது வரை அறிவிப்போம். அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் 9 மில்லிமீட்டர், ஆலந்தூர் 5 மில்லிமீட்டர். ஆனால் சென்னையில் கூடுதல் மழை இருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் Teynampet 39 millimetre, Anna Nagar 30 millimetre, Perungudi 29 millimetre, Ambattur 26 millimetre, மேலும் Adyar zone 13 17 millimetre, Adyar 17 millimetre, Adyar zone 13 17 18 millimetre. மேலும் Malar Colony 14 millimetre, Adyar eco park 12 millimetre, மேலும் Kathivakkam 11 millimetre, Adyar zone 13 10 millimetre, Puzhal 9 millimetre. இப்படி 9 1 சென்டிமீட்டருக்கு கீழும் மழைப்பொழிவு இருக்கிறது. கோடம்பாக்கம், பெருங்குடி, அண்ணாநகர், ஆலந்தூர், அம்பத்தூர், மேலும் இதெல்லாம் அரை சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. அதுக்கு கீழே நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்குது இன்னும் நிறையா. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. கடலூர் மாவட்டம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் Pappireddipatti 21 millimetre, Hogenakkal forest IP 12 millimetre, Palacode 12 millimetre, Pennagaram 10 millimetre. மேலும் திண்டுக்கல் மாவட்டம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம் 66 மில்லிமீட்டர், 66.6, கிட்டத்தட்ட 67 மில்லிமீட்டர், 7 சென்டிமீட்டருக்கு நெருக்கமாக வரட்டுப்பள்ளம். வரட்டுப்பள்ளம் ஏற்கனவே நிரம்பி இருந்தது. பிறகு மழை ஓய்ந்திருந்ததுனால சற்று குறைந்திருந்தது. மீண்டும் நிரம்பி வழிய தொடங்கிவிட்டது வரட்டுப்பள்ளம். அடுத்தபடியாக குண்டேரி பள்ளம் 30 மில்லிமீட்டர், தாளவாடி 28 மில்லிமீட்டர், எலந்தகுட்டமேடு 28 மில்லிமீட்டர், Kodiveri 23 millimetre, Gobichettipalayam 15 millimetre, Ammapettai 13 15 millimetre, 14 millimetre, Bhavani 13 millimetre, Erode 11 millimetre, Bhavani Sagar 10 millimetre, Sathyamangalam 10 millimetre, Nambiyur 6 millimetre. மேலும் மொடக்குறிச்சி, கவுந்தம்பாடி, மேலும் சென்னிமலை, இதெல்லாம் பெருந்துறையெல்லாம் லேசான மழை. அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கீழ்ப்பாடி 13 மில்லிமீட்டர், சூளங்குறிச்சி 12 மில்லிமீட்டர், கோமுகி அணை 10 மில்லிமீட்டர், மணிமுத்தாறு டேம் அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் Manimuthar dam 10 millimetre, Ariyalur camp office Kallakurichi மாவட்டம் அரியலூர் கேம்ப் ஆபீஸ் 10 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் KCS mill 9 millimetre, Kadavanur 8 millimetre, Ulundurpet 7 millimetre. மேலும் அரை சென்டிமீட்டரில் இன்னும் நிறைய இருக்கிறது மழைப்பொழிவுகள். அதே போல் காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர் மற்றும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் KRP அணை 4 மில்லிமீட்டர், மதுரை மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாகப்பட்டினம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் 26 மில்லிமீட்டர், திருச்செங்கோடு 24 மில்லிமீட்டர், குமாரபாளையம் 17 மில்லிமீட்டர், ராசிபுரம் 14 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் 10 மில்லிமீட்டர், மோகனூர் 10 மில்லிமீட்டர், மேலும் பரமத்தி வேலூர் 8 மில்லிமீட்டர், சேந்தமங்கலம் 8 மில்லிமீட்டர், நாமக்கல் மற்றும் நாமக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் வந்து அரை சென்டிமீட்டர் 5 மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கிறது. அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டத்தில் பாடலூர் 26 மில்லிமீட்டர், எறையூர் 26 மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை 18 மில்லிமீட்டர், we Kalathur 15 millimetre, Krishnapuram 8 millimetre, Perambalur 6 millimetre, Agaram Seegur 5 millimetre, Thaluthalai மற்றும் செட்டிக்குளம், லப்பைக்குடிக்காடெல்லாம் குறைவான மழைப்பொழிவு. புதுக்கோட்டை மாவட்டம் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடானை 31 மில்லிமீட்டர், பரமக்குடி 28 மில்லிமீட்டர், தீர்த்தாண்டதானம் 22 மில்லிமீட்டர், முதுகுளத்தூர் 7 மில்லிமீட்டர். மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் 36 மில்லிமீட்டர், மின்னல் 14 மில்லிமீட்டர், அரக்கோணம் 13 மில்லிமீட்டர், அம்மூர் 12 மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை 11 மில்லிமீட்டர். மேலும் காவேரிப்பாக்கம், ஆற்காடு, வாலாஜா மழைப்பொழிவு லேசாக. மற்றும் சேலம், சிவகங்கை மற்றும் தென்காசி, தஞ்சாவூர் மாவட்ட மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்ட மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பந்தலூர் ஹரிசன் மலையாளம் லிமிடெட் 98 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. காரணம், அரபிக்கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாக போகிற அமைப்பு குஜராத், மகாராஷ்டிரா, குஜராத்தோட தெற்கு பகுதி, மகாராஷ்டிரா, கோவா மற்றும் கர்நாடகாவிலே கனமழை பொழிவு கொடுத்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது வடக்கிலிருந்து வந்த வெப்ப நீராவி கர்நாடகா மாநிலம் வழியாக தமிழ்நாட்டிற்கு நுழைய வேண்டியது அரபிக்கடல் நோக்கி திசை மாறி இருக்கிற காரணத்தினாலே மகாராஷ்டிராவிற்கும் கோவாவிற்கும் கர்நாடகாவிற்கும் குறிப்பாக உடுப்பி உள்ளிட்ட கடலோர கர்நாடகாவிலே வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக இதோட தாக்கம் தான் நீலகிரி மாவட்டத்திலும் மழை. பந்தலூர் தாலுகா அலுவலகம் 68 millimetre, Keezh Kotagiri estate 37 millimetre, Devala 32 millimetre, Kodanad 21 millimetre, Kotagiri 11 millimetre, Pillimalai estate 10 millimetre. மேலும் கிண்ணக்கோரை, அப்பர் பவானி, குன்னூர், மேலும் சாம்ராஜ் நகர் எஸ்டேட், அலக்கரை எஸ்டேட் மற்றும் பார்வுட், பர்லியார் இதெல்லாமே 1/2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் தேனி மாவட்டம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் 20 மில்லிமீட்டர், தென்பரநாடு 18 மில்லிமீட்டர், கொப்பம்பட்டி 10 மில்லிமீட்டர், நவலூர் குட்டப்பட்டு 6 மில்லிமீட்டர், புலிவலம் 5 மில்லிமீட்டர், முசிறிய 3 மில்லிமீட்டர். இதற்கு கீழே நனைக்கும் மழைப்பொழிவுகள். மேலும் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை சப் ரெஜிஸ்டர் ஆபீஸ் 9 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நாட்றாம்பள்ளி 6 மில்லிமீட்டர், மேலும் கோதண்டப்பட்டி 2 மில்லிமீட்டர் குறைவான மழைப்பொழிவு. திருப்பூர் மற்றும் திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் மாவட்ட மழை எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காரியாபட்டி 12 மில்லிமீட்டர், பெரியார் அணை 8 மில்லிமீட்டர், மேலும் வெம்பக்கோட்டை அணை 5 மில்லிமீட்டர், வத்திராயிருப்பு 4 மில்லிமீட்டர், ராஜபாளையம் மற்றும் சாத்தூர், கோயிலாங்குளம் எல்லாம் குறைவான மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இது மழைப்பொழிவு. வானிலை அமைப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் அரபிக்கடலிலே கேரள கடலோரம் முதல் மத்திய அரபிக்கடல் லட்சத்தீவையும் தாண்டி காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக நீடிக்கிறது. கடலோடு இணைந்து கிட்டத்தட்ட 5000 மீட்டர் உயரம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, கடலோடு இணைந்த காற்று சுழற்சி கடற்பரப்பு மீது தொட்டு 5000 மீட்டர் உயரம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருப்பது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளை 8ஆம் தேதி உருவெடுக்க இருக்கிறது. இதன் காரணமாக கேரளாவிலும் கர்நாடகாவிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. ஏற்கனவே நாம சொல்லியிருந்தோம், அக்டோபர் முதல் வாரத்தில் இறுதி சுற்று தென்மேற்கு பருவமழையும் 10ஆம் தேதியிலிருந்து மேலும் ஒரு சுற்று தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும் என்று சொல்லியிருக்கோம். இறுதி சுற்று அக்டோபர் 10லிருந்து 14 வரை இறுதி சுற்று வலுவாக இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாழ்வு நிலை பகுதியாக போகிற நிலையில நேற்று தமிழ்நாட்டின் கரையோரத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் நிலப்பரப்பின் மீது ஏலி வளிமண்டலத்தின் மீது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது இரண்டாவது நிகழ்வு. மூன்றாவது நிகழ்வாக தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி கொண்டிருக்கிறது புதிய வளிமண்டல சுழற்சி. அந்தமானுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட மத்திய வங்க கடற்பகுதியில், அதாவது தெற்கு மத்திய வங்க கடற்பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரையை நோக்கி நெருங்கி வருகிறது. ஆக வரிசை கட்டி தமிழ்நாட்டின் ஊடாக பயணிப்பதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுவரை மழைப்பொழிவு கொடுக்கவில்லையே, இவை கொடுக்கவாக போகிறது என்கின்ற ஏக்கத்துடன் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்ட விவசாயிகளுக்கும் ஒரே ஒரு அறிவிப்பு.
தயவு செய்து பொறுமை காத்திடுங்கள். செட்டிங்கை ஒவ்வொரு அமைப்பும் செட்டப்பை மாற்றிக் கொண்டிருக்கிறது. அதாவது இருகாற்று இணையும் இடத்தை அவ்வப்பொழுது இடமாற்றிக்கொண்டே இருக்கிறது. ஒரே ஒரு நிகழ்வு இருந்தால் இந்த இடத்தை வழியாக போகும், இது இந்த காற்றை குவிக்கும், இந்த ஊரில் மழை பெய்யும் என்று தெளிவாக சொல்ல முடியும். மூன்று நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கும் பொழுது நிமிடத்துக்கு நிமிடம் மடிக்கு மடி அதோட குணத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் குணத்தை மாற்றினாலும் மழைப்பொழிவை எடுத்துச் செல்லவில்லை, மழைப்பொழிவு விலகவில்லை. மழைப்பொழிவு பொழியக்கூடிய உங்களிடத்தில் பெய்யக்கூடிய நேரம் மட்டும்தான் மாற்றம். இத்தனை இடத்தில் பெய்திருக்கிறது. இத்தனை மாவட்ட விவசாயிகளுக்கு தினசரி 4 நாட்களாக அறிவித்துக் கொண்டே வருகிறோம். அவர்களுக்கு வந்திருக்கும் நம்பிக்கை மட்டுமல்ல, அவர்களுக்கு மனவேதனையும் பல இடங்களிலே அதிகமாக பொழிந்து விட்டது. இது விவசாயத்திற்கு இடையூறு என்ற வேதனையும் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை பொழியாதவர்கள் இது பொழியாது என்கின்ற அவநம்பிக்கையுடன் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்றுதான் சொல்கிறேன். இன்றைக்கு மதியம், மாலை, நாளை காலை, அதிகாலை என்று வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மழை பொழிவுதான். வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் தமிழ்நாடு ஊடாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்க இருக்கிறது. இறுதியாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 16, 17, 18 தேதிகளிலே இந்த 3 நாளில் ஒரு நாள் வங்கக்கடலின் வடகடலோரத்தை ஒட்டி டெல்டா மற்றும் வடகடலோரம் தெற்கு ஆந்திர பகுதி இடைப்பட்ட பகுதிக்கு வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக கண்டிப்பாக பெரிய ஒரு வலுவான நிகழ்வாக உருவாகி விலகி செல்வதற்கு வாய்ப்பில்லை. மழை தரும் அமைப்பாக வடகிழக்கு பருவமழையோட முதல் நிகழ்வு அக்டோபர் 16, 17, 18 தமிழ்நாட்டின் கரையை வந்தடைய இருக்கிறது. ஆகவே பருவமழையும் வலுத்த மழை பொழிவாக பொழிய இருக்கிறது. சுருக்கமாக சொல்ல போனால் வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு நிறைய மழை இருக்கிறது. ஆயுத பூஜை தினத்தில் கூட உங்களுடைய பொருட்களை சுத்தம் செய்து உலர்த்த விடுவதற்கு வழி இருக்க வாய்ப்பு தெரியவில்லை. காரணம், தூறலும் சாரலுமாக மதியமே தொடங்கிவிடும். பெரிதாக வெயிலுக்கும் வாய்ப்பில்லை. ஆகவே அறுவடை விவசாயிகளுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான், நன்றாக ஒரு தெளிவான வானம் கிடைக்கும், அப்பொழுது அதில் வெயில் கிடைக்கும், அப்பொழுது அறுவடை செய்து கொள்ளலாம் என்று நீங்கள் காத்திருந்தால் உங்களுக்கு நஷ்டமே விளைவிக்கும். தயவு செய்து உலர்ந்திருக்கக்கூடிய லேசாக வெயிலடித்தாலும் உலர்ந்திருந்தாலும் முதிர்ந்திருந்த கதிர்களை அறுவடை செய்திடுங்கள். முதிராத கதிர்களை அறுவடை செய்வதற்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருங்கள். வானிலை அறிந்து, இடைவெளி அறிந்து, லேசாக காய்ந்திருக்கும் பொழுதே இன்னும் காய்ந்தால் சிறப்பாக இருக்குமே என்று காத்திருந்தால் மழைப்பொழிவு உங்களுக்கு இடையூறு கொடுக்கும் வகையிலே அமைந்துவிடும் என்பதையும், சரியான ஒரு காய்ச்சல் கிடைக்கும் பொழுது ஊர்ந்து கூர்ந்து கவனித்து திட்டமிட்டு அந்த அறுவடையை செய்து நீங்கள் விளை பொருட்களை மீட்டெடுக்க வேண்டும். தீவனம், வைக்கோல் போன்றவற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை விதைப்பு செய்யாத விவசாயிகள் கவலையே படாதீர். கண்டிப்பாக மழை இருக்கிறது, இன்றைக்கு இருக்கிறது, நாளைக்கு இருக்கிறது. பொறுத்திருங்கள், பொழியும். இன்றைக்கு மதியத்திற்கு மேல் நாளை, நாளை மறுநாள் என்றாம் படிப்படியாக மாலை இரவு மழைப்பொழிவு என்பது மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவாக மாறிவிடும்.
பிறகு முற்பகல், அதாவது 11 மணிக்கே தொடங்கிவிடும். பிறகு காலையிலிருந்தே மழை இருக்கும். பிறகு அதிகாலையிலிருந்து நாள் முழுவதும் மழையாக வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும். ஆகவே படிப்படியாக மழைப்பொழிவு நேரம் பரப்பும் எல்லாமே அதிகரிக்கும். தயவு செய்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்து விலகி திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அமைப்பிற்கு இதுல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இயக்க வரைபடத்தின் செட்டிங்கை பார்த்தால் உங்களுக்கு விளக்கமாக புரியும். இணைந்து கூர்ந்து பார்த்து அதில் உள்ள வானிலை விந்தைகளையும் வானிலை மாற்றங்களையும் இரு காற்று இணைவு பகுதிகளையும் அறிந்திருந்து பணி செய்து லாபமடையுங்கள். நன்றி.